ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தக்காளி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பல் பூண்டை வந்து பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம நான் ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துருவன தேங்காய் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை ஒன்று, கிராம்பு மூணு, சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஒரு பேனில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சோம்பு, அந்த பட்டை கிராம்பெல்லாம் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெ வெங்காயத்தையும் அதோடு ஆட் பண்ணி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா நல்லா அந்த ஆயிலோட ஆயிலோட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் அது கூட ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து இந்த பூண்டை ஆட் பண்ணியாச்சு. பூண்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயத்தோடு நல்லா வந்து வ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளியும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே வந்து வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையுமே நல்லா வணக்கிக்கோங்க. ஸோ நல்லா வதங்கினதும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். வீட்லேயே வ அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள். ஸோ நீங்களும் வந்து குழம்பு மிளகாத்தூள் அப்படி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நல்லா அதை வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்துக்கூடையும் நல்லா வணக்கிக்கோங்க. சட்டியில் அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா வணக்கிட்டே இருங்க. ஸோ எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் வ வ வதங்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைனலாக என்ன பண்ண போகிறோன்னா நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் தேங்காவை ஆட் பண்ணி விட்டு அந்த தேங்காவையும் தக்காளி வெங்காயம் இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஸோ இதுவே வந்து போதும். அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வந்து ஒரு பேனில், அதே பேனில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு குட்டி சைஸு பெரிய வெங்காயத்தையே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வதங்க நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நீங்கள் வந்து அரை அரைச்சி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேவையான அளவு நீங்கள் தண்ணியும் அது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் இன்னுமே கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு ஸோ நம்ம நம்மளுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு குழம்பு கொதிச்சோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மல்லித்தழை தூவி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் பண்ணிடுங்க. Thank you.